ஒரு நல்ல அரசாங்கம் என்பது மெஜாரிட்டியினுடைய அரசமைப்பு மட்டுமல்ல மைனாரிட்டி மக்களினுடைய பாதுகாப்பும் தான் இந்திய திருநாட்டினுடைய அறிவிக்கப்படாத வேத வாசகம் என்ன தெரியுமா யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டாடுவதுதான் இந்த பாரத தேசம் ஆனா இந்த ஒற்றுமைக்கு உழை வைக்கும் வகையில் பல்வேறு சிறுபான்மை விரோத நடவடிக்கைகள் நடந்து வருவது வருந்தத்தக்கது அதில் முக்கியமான ஒன்று தாங்க இந்த வகுப்பு மசோதா சட்ட திருத்தம் இந்த வகுப்பு மசோதா சட்ட திருத்தம் ஏன் வந்தது அடிப்படையில் வகுப்பு மசோதா சட்டம்ங்கிறது என்ன வகுப்பு வாரியம்னா என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாவது பொதுக்குழு கூட்டத்தில் முதல் தீர்மானமாகவே ஏன் இதை முன்மொழிதோ நிலவரம் களம் எப்படி இருக்குது உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும் அனைவருக்கும் ராஜ்மோகனின் தமிழ் வணக்கம் இது ராஜ்மோகன் ரிப்போர்ட் இந்திய தேசத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் மஹிந்திரா மஹிந்திரா வந்து உலக பிரசித்தி பெற்றது இல்ல இந்த மஹிந்திரா கம்பெனி வந்து ஈரோட்ல ஒரு ரூபாய்க்கு இட்லி வித்த பாட்டிக்கு வீடு கட்டி கொடுத்தாருல மஹிந்திரா இப்பவும் சோசியல் மீடியால வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கார்ல இந்த மஹிந்திரா கம்பெனி உருவாக்கப்பட்ட போது மஹிந்திரா அண்ட் முகமது கம்பெனி தான் இருந்தது மஹிந்திரா அண்ட் முகமது கம்பெனி உள்ளார இந்துவும் இஸ்லாம் சேர்ந்து இணக்கமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பெரிய தொழில் புரட்சி சுதந்திரத்தின் போது இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் துண்டாடப்பட்ட போது ஒரு தாயின் இரு பிள்ளைகளாக ரெண்டு பேரும் பிரிந்த போது இந்த மஹிந்திரா அண்ட் முகமது கம்பெனியில் முகமதாக இருந்தாரே அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டார் அங்க போய் அந்த நாட்டினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனாரு அவர் கவர்னர் ஜென்ரலாகவே ஆனாரு அது தனிக்கதை அப்போது அவர் போனார் பாருங்க அப்ப மஹிந்திரா தனியாக பிரிந்து மஹிந்திரா மஹிந்திராவாக உருமாறியது அப்போ அந்த காலகட்டத்தில் சுமார் குறைந்தது பத்து லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்து போனாங்க பாகிஸ்தான் இன்றைய பாகிஸ்தான் இருக்கக்கூடிய நல இந்துக்கள் இந்த பக்கமும் இன்றைய இந்தியாவில் இருந்து இஸ்லாமியர்கள் அந்த பக்கமும் இடம்பெயர்ந்த போது குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் வந்து காணாமல் போனாங்க வேறபூச்சி தெரியல செத்து போனாங்க அந்த ஒரு கொடிய ஒரு ஒரு பெரிய விஷயம் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு பாருங்க அப்படி போகும்போது என்ன பண்ணுறாங்க இந்தியாவில் இருந்து பன்னெண்டு காலம் வாழ்ந்து பல தலைமுறைகளாக வாழ்ந்து இங்கேருந்து போகிற பல மக்கள் என்ன பண்ணாங்க தங்களுடைய உடைமைகளை த நேம் ஆஃப் அல்மைட்டி அல்லாவின் பேரில் எழுதிட்டு போனாங்க எழுதிட்டு போனாங்கன்னா பத்திரம்லாம் கிடையாது அது வந்து வெர்பலாவோ அல்லது பத்திரமோ கிடையாது ஓரளவு சொன்னாலும் அது கொடைதான் ஏன் தெரியுமா இஸ்லாமியர்களினுடைய அடிப்படை பண்பு என்பதே தாங்க எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும் ஒரு இஸ்லாமியன் அவனுடைய கடமையாக ஈகை வைத்திருப்பார்கள் அப்படி கொடுத்த அந்த லேண்டெல்லாம் இருக்கு பாருங்க ஒண்ணு அவங்க இது மாதிரி இடம்பெறும்போது கொடுக்கிறது இல்ல இங்கேதான் இருப்பாங்க நல்லா வாழ்வாங்க கடமையாக கொடுப்பது எது கொடுப்பாங்க ஒரு பள்ளிவாசல் கட்டை எது கொடுப்பாங்க ஒரு மதராசா கட்ட எது கட்டுவாங்க ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு சமூகத்துக்கு பயன்படுங்கிறதுக்காக பெருமளவில் கொடுப்பாங்க இப்படி வரக்கூடிய இந்த சொத்தெல்லாம் எல்லாம் இருக்குல்ல இந்த சொத்தை எல்லாம் ஒரு நிர்வாகம் செய்யணும்ல அப்படி நிர்வாகம் செய்ய வேண்டிய ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நிலம் இருக்கு நிர்வாகம் செய்யறதுக்கு ஒரு அமைப்பு வேணுமே அந்த அமைப்பு தான் வாரியம் வகுப்பு வாரியம் இந்தியாவில மொத்தம் கிட்டத்தட்ட முப்பது வகுப்பு வாரியம் இருக்குன்றாங்க இப்ப அந்த அமைப்பு வாரியம் வந்துருச்சு சட்டம் இருக்கு அந்த லேண்ட் இருக்கு அப்படின்னு சுமாரா பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர் இருக்கும்னு கணக்கிடுறாங்க சரி அதோட மதிப்பு என்ன சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மதிப்பு இருக்குன்றாங்க அப்போ இந்திய அளவில் அது எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டின்னா டாப் த்ரீ ப்ராப்பர்ட்டிஸில் அது ஒன்றுன்றாங்க அதாவது முதல்ல டாப் ஒன் வந்து இந்திய ரயில்வேஸ் இருக்குது பாருங்கள் இந்த இந்தியன் ரயில்வேஸ்க்கு தான் இந்தியாவிலேயே அதிகமான சொத்து இருக்குது அதற்கு அடுத்த இடத்துல யார் பார்த்தா இந்தியாவினுடைய முப்படை வான்படை தரைப்படை கப்பற்படைன்னு சொல்லப்படுற ஆர்டு ஃபோர்ஸஸ்லாம் இருக்காங்களா அவங்களுக்கு இரண்டாம் இடம் இப்போ மூன்றாவது இடம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா வகுப்பு வாரியத்துக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க இப்போ இப்படிப்பட்ட அமைப்பு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி இதற்கான சட்டங்கள் இருக்கிற பொழுது இதில் அன்றில் இருந்து இன்று வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இஸ்லாமியர்களை தீர்ப்பாயங்களின் மூலமாக சரி பண்ணி நிர்வாகம் பண்ணிட்டு வந்தாங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது இப்போ இந்த வகுப்பு வாரியத்தினால இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு ஏதாவது அவர்களினுடைய அமைதிக்கு குந்தகம் கிடையாது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லப்பட்டு பல முறை சட்ட திருத்தங்கள் வந்தது காங்கிரஸ் ஆட்சிலேயே வந்தது தொண்ணூத்தி ஐந்துல வந்தது இரண்டாயிரத்து பதிமூணுல வந்தது இப்போது இருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கம் அவர்களினுடைய ஒரு அஜெண்டா வகையாகவே என்ன வைத்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த வகுப்பு வாரிய மசோதால பல சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும் எதிர்ப்பு வந்த போது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போன ஆகஸ்ட்ல அமைச்சாங்க அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு உள்ளாரியும் செல்வாக்கு தான் அதிகமாக இருந்தது பின்பு நாற்பதுக்கும் மேல சட்ட திருத்தங்கள் சொல்லப்பட்டு நாங்க எல்லாத்தையும் பண்ணிட்டோம் குழு சுனதெல்லாம் செஞ்சிட்டோம் சொல்லி முடிச்சு அவங்க கொண்டு வந்து கொடுத்திருப்பது கிட்டத்தட்ட அதே பழைய அவர்களினுடைய கனவாக இருந்த வகுப்பு வாரிய மசோதாவினுடைய சட்ட திருத்தம் என்ற பெயரில் நடந்திருக்கக்கூடியது அவர்களுக்கு ஃபேவரபிளான அவர்களினுடைய கொள்கைகளுக்கு ஃபேவரபிளான ஒரு விஷயம் தான் இதனால தான் தமிழக வெற்றிக் கழகம் தங்களுடைய முதலாவது பொதுக்குழு கூட்டத்தில் முதல் தீர்மானமாகவே இந்த வகுப்பு வாரிய திருத்தத்தை வந்து எதிர்த்துது மிக கடுமையாக எதிர்க்கிறோம் என்ன தான் அதில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன் இப்போ என்ன பிரச்சனை இப்போ இதில் வந்து நாம எங்கே தொழுவணும் இஸ்லாமியர்கள் எங்கே தொழுவணும் அவங்க எங்கே வாழணும் அவங்க வாழ்க்கைக்கு பிறகு அவர்களை உன்னாடி காலம் முடிந்த பிறகு அவர்களை நல்லடக்கம் செய்வங்களே அந்த இடம் எங்கே செய் அந்த அது அந்த நல்லடக்கம் இந்த இடத்துல செய்யணும் இது எல்லாமே வகுப்பு வாரியத்தினுடைய ஆளுமைக்கு உட்பட்டது தான் இப்போ கொண்டு வர சட்டத்திருத்தத்தின் மூலமாக பிறப்பில் இருந்து தொழுவதில் இருந்து அவர்கள் வாழ்வதில் இருந்து காலம் முடிந்து நல்லடக்கம் செய்யப்படக்கூடிய அந்த நேரம் வரைக்குமே அவர்களுக்கான இந்த மண்ணில் இந்தியனாக பிறந்ததற்கான ஒரு உரிமைக்கு ஒரு அச்சுறுத்தல் வருது முதல் விஷயம் இந்த லேண்டோ இந்த ப்ராப்பர்ட்டியோ இந்த வகுப்புக்கு சொந்தமாக இல்லையா பார்த்து முடிவு பண்ணக்கூடிய அந்த தீர்ப்பாயத்துக்கிட்ட ஒரு அதிகாரம் இருந்ததில்ல அதில் ஒரு அடி இப்போ இது எப்படி பாருங்கள் வகுப்பு வாரியம் வெர்சஸ் கவர்மெண்ட் இது வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைன்னு கவர்மெண்ட் சொல்லுது இப்போ வரக்கூடிய புதிய சட்ட திருத்தத்தின்படி இதை முடிவெடுக்கக்கூடியது யார் தெரியுமா கலெக்டர் எந்த கலெக்டர் இந்த கவர்மெண்ட்டுடைய கலெக்டர் கவர்மெண்ட்டை விட பெரிய ஆளா அந்த கலெக்டரு அவர் கவர்மெண்ட்டுடைய சர்வெண்ட் அவர் கலெக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி இப்ப அவரை அந்த முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு இது இதுவரைக்கும் வகுப்பு வாரியத்துக்குள்ளார இல்லாத ஒரு புதுமையை கொண்டு தெரியுமா அல்லாத மக்களும் வகுப்பு வாரியத்தினுடைய ஆட்சி குழு உறுப்பினர் ஆகலாம் சொல்றாங்க இது எப்படி நியாயம் இஸ்லாமியர்கள் காலங்காலமாக அவர்களினுடைய ஈகை குணத்தோடு ஒரு கம்யூனல் லிவிங்காக ஒரு சோசியல் சர்வீஸா பப்ளிக் வெல்ஃபேர் நடக்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரம் செய்த சொத்தில் இருந்து ஒரு கொடைய கொடையளிப்பதாக அவர்கள் கொடுத்த ஒரு சொத்தை நிர்வாகம் செய்தது இஸ்லாமியர்கள் சம்பந்தமே முஸ்லீம் மெம்பர்ஸும் அதுல போய் மெம்பர் ஆகலாம் நான் முஸ்லீம் மெம்பர்னா யாரு சோசியல் சர்வீஸ் பண்ணவரா வரப்போவாரு இதை பயன்படுத்தி சும்மா ஒரு எல்லாருக்கும் புரியுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற மதிப்பிற்குரிய எச்ராஜா வகுப்பு வாரியத்தினுடைய ஆட்சி மன்ற குழு மெம்பரா வரலாம் எப்படி இருக்கு பாருங்க அப்ப இப்பேற்பட்ட ஒரு போட தேவை என்ன வருது அடுத்து இன்னொரு நிறைய விஷயங்கள் முன்பு இருந்த சட்டத்தின்படி மூன்று இஸ்லாமிய எம்பிஸ் வந்து வாரியம் சார்பாக வரும் ஆனா இப்போ மூன்று எம்பிஸ் மட்டும் தான் போடுவாங்க அவங்க இஸ்லாமியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்றாங்க எவ்வளோ நுணுக்கமா கொண்டு வராங்க பாருங்க ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு குறைந்தபட்ச அதிகாரம் இருக்கு ஒரு கிராம சபையிலிருந்து பஞ்சாயத்துல இருந்து நீதி பரிபாலனம் செய்யப்படுகிற இருந்து ஒவ்வொரு அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அதிகாரம் இருக்கும் இப்ப இங்க இருக்கக்கூடிய தீர்ப்பாயத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஒரு தீர்ப்பு சொன்ன பிறகு புதிய சட்ட திருத்தத்தின்படி மேல்முறையீடு செய்ய முடியும் ஜுடிஷியல் இன்டர்பரன்ஸ் பண்ண முடியும்னு இன்னொன்னையும் கொண்டு வராங்க அதோடு இல்ல தணிக்கை ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன சொத்து எப்படி இருக்குன்னு தணிக்கை பண்ணி அதை வெப்சைட்ல டிரான்ஸ்பரண்டா போடணுமா இவ்வளவு கிடைக்கப்படி இத்தனை வருடமாக போடாமல் இவ்வளவு ட்ரான்ஸ்பரன்சி மீதியற்றங்கள்லாம் எதையுமே நம்ம கொண்டாடாமல் இதில் மட்டும் கொண்டு வந்து திணிப்பது என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களினுடைய கழுத்தை பிடித்து நெரிப்பதற்கு சமமானது அவர்கள் ஆட்சி மன்ற குழு மெம்பர்ஸாக இருக்கிறாங்க அதில் பெண்கள் கொண்டு வரணும்னா இன்னைக்கு நேற்றிக்கா ஆல்ரெடி தமிழ்நாட்டினுடைய வகுப்பு வாரியத்தில் பெண்கள் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பெண் அந்த தலைமை பதவி சொல்ல கிட்டத்தட்ட சிஇஓ மாதிரி ரேங்க்ல தமிழ்நாடு எனக்கு நினைவு சரியா இருக்கும்னா தமிழ்நாடு வகுப்பு வரையத்துடைய சிஇஓ போஸ்ட்ல ஒரு லேடி இருந்திருக்கிறாங்க பெண்களுக்கான ரெப்ரசன்டேஷன் ஆல்ரெடி வகுப்பு வாரியத்தில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் இந்த புதிய சட்ட திருத்தத்தின் மூலமாக என்னமோ பெண்களுக்கு வந்து அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த வகுப்பு வாரியத்து அவர்களை ஒடுக்கி வைத்திருக்கிறாங்க அவர்களுக்கான ரெப்ரசன்டேஷனை தரலை என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தாக்குதல் தான் இந்த புதிய சட்ட திருத்தம் இந்திய திருநாடு பிரிட்டிஷ் காலனி கொடுங்கோல் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஒழித்த ஓங்கி ஒழித்த முதல் சிறு குரல்களில் ஒன்றுன்னு சொன்னா அது அசிமுல்லா கான் என்ற ஒரு இஸ்லாமியரினுடைய குரல் இது தவிர்க்க முடியாதது புரட்சியின் தூதர் என்று வர்ணிக்கப்பட்டவர் அசிமுல்லா கான் இந்தியாவில் இந்தியர்கள் என்று சொன்னாலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்ன பிற சமய மக்களும் சேர்ந்தவர்கள் தான் இந்திய திருநாட்டில் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் தஞ்சாவூர் பக்கத்தில் காசுவல நாடுன்ற ஒரு சின்ன ஊரில் முந்நூறு ஆண்டுகளாக முகரம் பண்டிகையை இந்துக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருந்து மாலை போட்டு போகிற எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் இன்னமும் இருக்கிறாங்க சமய நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்து அமைதி பூங்காவாக அவர்கள் அவர்கள் ஊரை கட்டுப்படுத்தி அதில் நல்ல ஒரு சகோதரத்துவ உணர்வை கொண்டு வருவதில் இரு சமூகத்தை சார்ந்த அனைத்து பெருமக்களுக்கும் பங்கு இருக்கிறது இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவில் ஜனாதிபதியிலிருந்து துடுப்பாட்டு அணியினுடைய தலைமை பதவியிலிருந்து எத்தனையோ பதவிகள் இருந்திருக்கிறாங்க எத்தனையோ இஸ்லாமிய தொழிலதிபர்களினுடைய தொழிற்சாலைகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்து தொழிலாளிகளும் கிறிஸ்தவர்களும் வேலையை பார்க்கிறாங்க இப்போ எங்கே பிரச்சனை வருது தங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காக வெறிபிடித்த ஒரு சில அரசியல் தலைவர்களினுடைய தவறான பாதைகளால் அப்பாவி மக்கள் வந்து கொத்து கொத்தா கொல்லப்படுறாங்க இதுல பல ஸ்டேஜஸ் இருக்கு முதல் விஷயம் என்ன தெரியுமா ஒரு அரசியல் சட்டத்தையோ சட்ட திருத்தத்தையோ ஒரு திணிப்பையோ கொண்டு வருவாங்க இரண்டாவது ஸ்டேஜ் என்ன தெரியுமா அதை மையப்படுத்தி அதை பேசு பொருளாக்கி அதன் மீது ஒரு ஒரு பெரிய உரையாடல் செய்வதற்கு பதிலாக அதன் மீது ஒரு வார்த்தை வன்முறையை தொடங்குவாங்க மூணாவது என்ன வார்த்தைகளில் இருக்கிற அந்த வன்முறையை களத்துல கொண்டு வந்து தெருவெங்கும் வன்முறை வெறியாட்டம் நடக்கும் நான்காவது என்ன அதுல ஒரு அரசியல் தலைவர் கூட பாதிக்க மாட்டாரு அப்பாவி தொண்டர்கள் பொலிட்டிசைஸ் செய்யப்பட்ட புவர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கக்கூடியவங்க கொத்து கொத்தா சாவாங்க இவ்வளோ பெரிய கலவரம் நடந்து முடிந்து ஒரு சில ஆண்டுகளில் ஒரு எலெக்ஷன் வரும் அந்த எலெக்ஷனில் யாரோ ஒரு சில கட்சிகள் ஆதாயம் அடைந்து அதிகாரத்திற்கு போவாங்க இன்னும் சில பேர் நான் அவங்களுக்கு உரிமை தரேன்னு சொல்லி போலி வேஷம் போட்டுக்கிட்டு உண்மையிலேயே மேல் அதிகாரங்கள் இருப்பவங்களோட கள்ள நட்பை வைத்துக்கொண்டு முன்னுக்கு பின் ஒரு ஒரு போலி வேஷத்தை போட்டுக்கிட்டு முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளினுடைய சுயலாபத்திற்காக அப்பாவி மக்களினுடைய அன்றாட மன நிம்மதியை இழந்து தவித்து வருவது இந்தியாவில் வந்து ஒரு தொடர்கதை அதுதான் இந்த விஷயத்திலும் நடந்து விடும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது இதனால் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுக்குழு கூட்டத்தில் மிக முக்கியமான பதினேழு தீர்மானங்கள் கொண்டு வந்த போது முதல் தீர்மானமாக இதை கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை இந்த நேரத்தில் வந்து படித்து காட்டுவது வந்து சரியா இருக்கும் நான் நினைக்கிறேன் கடந்த இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்ற அந்த முதலாவது பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நம்பர் ஒன்று இஸ்லாமியர்களினுடைய உரிமைகளை பறிக்கும் வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் நாடு முழுவதும் உள்ள வகுப்பு சொத்துகளை பதிவு செய்து வெளிப்படைத்தன்மையுடன் நிர்வகிப்பது என்ற காரணத்தை கூறி அந்த வராங்க வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திடீரென கொண்டு வந்தது இதற்கு எதிர்கட்சிகளின் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து கூட்டுக்குழு ஆய்வுக்கு இந்த மசோதா அனுப்பப்பட்டது நானும் சுட்டி காமிச்சா ஆகஸ்ட்ல அனுப்பிச்சாங்க இக்குழுவில் எதிர்கட்சி உறுப்பினர்களை விட ஆளும் கூட்டணி உறுப்பினர்களின் ஆதரவு பலமாக இருந்த காரணத்தினால் புதிய திருத்தங்களை கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது நீங்களே ஒரு டீம் அந்த ஒரு டீம் யார் தெரியுமா இவங்களுடைய ரொம்ப நாளாக யார் பி டீம்ன்ற பஞ்சாயத்து பாருங்க இதுக்கு ரொம்ப அழகாக அந்த கூட்டுக்குழுவில் எதிர்கட்சியில சும்மா ஃபார்மாலிட்டி கொஞ்சம் பேர் போட்டு பெரும்பான்மை யாரு அவர்களுக்கு ஆதரவான கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஆமதிக்கூடியவங்களை போட்டுட்டு அவங்க கிட்டேயும் காமிச்சிட்டோம் இந்த சட்டத்தை வந்து அவங்க வந்து இதெல்லாம் சேஞ்ச் பண்ண சொன்னாங்க பண்ணிட்டோம் மற்றபடி பிரச்சனைட்டாங்க அவரே சொல்லிட்டாரு அவர் யாரு இவர் போட்டவர் தான் அப்படியே வந்து ஒரு செட்டிங் போட்டிருக்கிறாங்க இதையடுத்து கூட்டுக்குழுவில் பரிந்துரைக்கப்பட்ட மாற்றங்கள் வகுப்பு சட்ட திருத்த மசோதாவில் சேர்க்கப்பட்டன இதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது புதிய நிபந்தனங்களை உருவாக்கி இஸ்லாமிய மக்களின் அதிகாரத்தை பறிக்கும் வகையிலும் இதுவரை அவர்கள் பயன்படுத்தி வந்த உரிமைகளை நசுக்கும் வகையிலும் கொண்டு வரப்பட்ட வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய வலியுறுத்துகிறது வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு கேரளா கர்நாடகா மாநில அரசுகள் சட்டசபைகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளன இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளின் கோரிக்கைகளையும் ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் வகுப்பு சட்ட திருத்த மசோதா வழியாக சிறுபான்மை மக்களை அச்சத்தில் ஆழ்த்த என்று இந்த பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது என்று உரத்த குரலில் முதல் தீர்மானமாக அன்று நாம் சொன்னோம் இன்றும் சொல்கிறோம் காலம் மாறும் காட்சி மாறும் ஆட்சி மாறும் குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஓங்கி உறக்க ஒழித்துக்கொண்டே இருக்கும் ஒரு நாள் இந்த குரல் மக்களின் பேராதரவோடு இந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் என்ற பொறுப்பை தன் கைகளில் ஏந்தும் அப்போது அனைவருக்குமான சமத்துவமான சமூக நீதியான உண்மையான சமூக நீதியான நல்ல பல விஷயங்களை முன்னெடுப்போம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்த சம்பவம் பிரச்சனை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க அன்பர்கள் நண்பர்கள் நலன் விரும்பிகளோடு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க உலகத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும் நலமே சுழட்டும் நன்றி வணக்கம்